எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு காராமணி வடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இரநூறு கிராம் காராமணியை நான் அஞ்சு மணி நேரமாக ஊற வச்சு வச்சிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, மூணு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணது, பத்து பல் பூண்டு தட்டி வச்சது, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சியை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். காராமணியில் இருக்க தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சிட்டு வடை தட்டி போட்டுக்கலாம். எண்ணெயை நான் மிதமான சூட்டில் வச்சுருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு வெந்த பிறகு எடுத்துடலாம்.